வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிர்ணி பழத்தோட நன்மைகளை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் கிர்ணி பழம் மட்டும்தான். கிர்ணி பழம் பழத்தை கட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த விதையோட தான் எடுக்கிறேன். இந்த விதை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வையுங்க, சாப்பிடுங்க, வேண்டான்னா தூக்கி போடுங்க. ரெண்டாவது, இந்த விதையில ரொம்ப சத்து இருக்குது உங்களுக்கு. இப்படி தான் எடுக்கணும். விதையில நல்ல சத்து, எலும்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா, அந்த விதையோடு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துடணும். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்ல சுவையாக இனிப்பாக நல்லா இருக்குது. இதனால் என்ன நன்மைகள்னா, நம்ம எலும்பை நல்லா வலுப்படுத்தும். ஏன் வலுப்படுத்துன்னா, இந்த கொட்டையோடு நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த கொட்டையில் வந்து அந்த எலும்புக்கு ரொம்ப பலனை கொடுக்குமா. இன்னொன்று என்னென்னா, நல்லா குண்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் மெலியணும் அப்படின்னா இது தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாக்கா இந்த உடம்பு கொஞ்சம் மெலியும். இன்னொன்று என்னென்னா, நோய் எதிர்ப்பு சத்து அதிகரிக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கிர்ணி பழத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அடுத்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நாட்டு வைத்தியத்தோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.